நமச்சிவாயம் வாழ்க, நாதன் தாழ் வாழ்க. கடவுள் அனுகிரக நேயர்கள் அனைவருக்கும் இனிய வணக்கம். வாழ்க வளமுடன். நான் உங்கள் மயிலாடுதுறை ஜோதிடர் விஷால் விவர்தன் பேசுகிறேங்க. நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் நிறைய பயனுள்ள ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துகிட்டே இருக்கிறேன். பிளேலிஸ்ட் சென்று பாருங்கள். ஜோதிடர் விஷால் விவர்தன் அப்படின்றக்கும் என்னுடைய எழுநூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஜோதிட வீடியோக்கள், நியூமராலஜி சம்பந்தமான வீடியோக்கள், திருமண பொருத்தம் எப்படி பார்க்கணும், அரசியல் பிரபலங்கள் இவங்களுடைய ஜாதக ஆய்வுகள், இது போன்ற நிறைய வீடியோக்கள் இருக்கும். அதை பார்த்து பயன்பெறுங்க. என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய six three eight one five seven three one eight zero என்ற நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக ஆன்லைன் மூலமாக ஜாதகம் அனுப்பி ஜாதகம் பார்க்கலாங்க. நம்ம இன்றைக்கி என்ன பதிவு பார்க்க போகிறோம் அப்படின்னா, சஷ்டாஷ்டகம் எப்போது நன்மை தரும், எப்போது கெடுதல் தரும். சஷ்டாஷ்டகம் அப்படின்னா ஆறு எட்டு, அதாவது தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டாக இருக்கக்கூடிய தன்மை. பொதுவாகவே அந்த ஒரு ஜாதகத்தில் கிரகமானது, அதாவது ஒரு தசை நடத்தக்கூடிய கிரகமானது பெரும்பாலும் அந்த கிரகத்திற்கு புத்திநாதர்கள் வந்து பெரும்பாலும் சஷ்ட அஷ்டகமாக இல்லாமல் இருப்பது சிறந்தது. சஷ்ட அஷ்டகமாக இல்லாமல் இருப்பது. உதாரணத்திற்கு சுக்கிரன் வந்து தசை நடத்த போகிறார். சுக்கிர திசையில் சுக்கிர புத்தி. பொதுவாக சூரியன் வந்து சஷ்டாஷ்டகம் வரமாட்டார், ஏன்னா பக்கத்திலே அல்லது முன்பின் அமைப்பில் தான் வருவார். அப்போ சுக்கிர திசையில் சூரிய புத்தி. சந்திரன் சஷ்டாஷ்டகமாக வரலாம். ஆனால் அப்படி வந்தால் கூட ஓரளவுக்கு ஒன்று ரொம்ப கடுமையான தேய்பிரையாக போகாது. ஓரளவுக்கு சில நேரங்களில் வந்து வளர்பிறை விட்டு அப்போ தான் விலகிய அமைப்புலாம் வரும். ஏன்னா சந்திரனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் நெருங்கிய நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை நிலையில் வருவார். ஆறு எட்டு நிலையில் நீங்கள் பார்க்கும்போது பெரும்பாலும் ஒளிநிலை ஒளிநிலை நோக்கி போவார். அப்படின்னா அப்போ தான் ஒளிநிலை விலகி வந்திருப்பார். அப்போ அதுவும் நம்மளுக்கு பெருசாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் செவ்வாய் சஷ்டாஷ்டகமாக அமையலாம். அதுக்கடுத்து பார்க்கும்போது ராகு ராகு பொதுவாக சஷ்டாஷ்டகமாக அமையக்கூடிய தன்மைகளும் உண்டு. அதுக்கடுத்தது பார்க்கும்போது குரு குருவும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகமாக அமையலாம். அதற்கு அடுத்தது சனி சனியும் சுக்கிரனும் சஷ்டாஷ்டகமாக அமையலாம். அப்போ இது போன்ற விஷயங்கள்லாம் உண்டு. இதில் புதன் புதனை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன், புதன், சூரியன் மூன்றுமே முக்கூட்டு கிரகங்கள், சஷ்டாஷ்டகமாக அமையறதுக்கான வாய்ப்புகள் இல்லை. அப்போ ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் தசை நடத்துகிறாரு, அதற்கு சஷ்டாஷ்டகமாக உள்ள கிரகங்கள் நடப்பில் உள்ள காலகட்டத்தில் அந்த சஷ்டாஷ்டக புத்திநாதன் இருக்கார்ல, அதாவது தசாநாதனுக்கு புத்திநாதன், அவர் கடுமையான பாவத்துவம் அடைந்த நிலையில் புத்தி நடத்தி புத்தி நடத்தும் போது கண்டிப்பாக அதில் கவனம் செலுத்த வேண்டும். ஒருவேளை சுக்கிரனும் சனி சஷ்டாஷ்டகம் தான் சார், ஆனால் சனி சுபத்துவமாக இருக்கார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சுக்கிரனும் சனியும் சஷ்டாஷ்டகம் தான் சார், ஆனால் சனி ஸ்தான பலத்தோட ஆட்சியாக இருக்கார், பாவத்துவம் அடையாமல் இருக்கார், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ என்ன பாயிண்டில் நீங்கள் வரணும்? சஷ்டாஷ்டகத்துக்கு திக்பலம் விதிவிலக்காக வரும், ஸ்தானபலம் விதிவிலக்காக வரும், சுபத்துவம் விதிவிலக்காக வரும். இதெல்லாம் இல்லாமல் கடுமையான பாவத்துவம் அடைந்த நிலையில் சஷ்டாஷ்டகம் நடக்கின்றது. குரு திசையில் செவ்வாய் புத்தி நடக்குது. குரு நின்ற வீட்டிலிருந்து செவ்வாய் எட்டாம் இடத்துல இருக்கின்றார், ராகுவோடு மிக நெருக்கமாக கூடியிருக்கின்றார். புதன் திசையில செவ்வாய் புத்தி நடந்துட்டு இருக்கு. ஒருவேளை கன்னி லக்னமாகவே இருக்கு. புதனும் செவ்வாயும் சஷ்டாஷ்டகமாக இருக்காங்க. அப்போ இந்த இடத்துல செவ்வாய் வந்து கடுமையான பாவத்துவத்தை அடைந்திருக்கின்றார், கடுமையான பாவத்துவத்தை அடைந்திருக்கின்றார். அப்போ இந்த காலகட்டம் சஷ்டாஷ்டகம் நடப்பில் உள்ள இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக கவனம் செலுத்த வேண்டும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்வதில் கவனம் செலுத்த வேண்டும். முதலீடு செய்வதில் கவனம் செலுத்த வேண்டும். புதிய முயற்சிகளை தொடங்குவதில் கவனம் செலுத்த வேண்டும். அப்போ இது போன்ற காலகட்டத்தில் நம்ம கவனம் செலுத்த வேண்டும். இப்போ சஷ்டாஷ்டகம் அப்படிங்கிற பாயிண்ட்டுக்கு நீங்கள் என்ன எடுக்கணும் அப்படின்னா, சஷ்டாஷ்டகம் எப்படி விதிவிலக்காக வரும் அப்படின்னா அதற்கு சுபத்துவம் விதிவிலக்காக வரும். சுபத்துவமாக இருந்தது அப்படின்னா பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அதே நேரத்தில் அது பாவத்துவமாக இருக்கும்போது கண்டிப்பாக நாம் கவனம் செலுத்த வேண்டிய காலகட்டமாக அது இருக்கும். சஷ்டாஷ்டகத்தில் நன்மையே நிகழாதா? பெரும்பாலும் அந்த தசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு ஆறு எட்டாமல் கிரக ஆறு எட்டாக கிரகங்கள் இல்லாமல் இருந்தாலே ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா ஒரு மனிதனுக்கு எப்போது கெடுதல் நிகழ்கிறது அப்படின்னு பார்க்கும்போது தசாநாதனும் புத்திநாதனும் ஆறெட்டாக இருந்து தசாநாதனும் பாவத்துவம் புத்திநாதனும் பாவத்துவம் காலகட்டத்தில் கடுமையான போராட்டங்களை கொடுத்துருவார். தசாநாதன் சுபத்துவம் தான், புத்திநாதன் மட்டுமே பாவத்துவம் அடைந்திருக்கின்றார் என்ற காலகட்டத்தில் சமாளிக்கக்கூடிய தன்மையை லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து தருவார். அதை சமாளிக்கக்கூடிய தன்மையை லக்னாதிபதியுடைய வலுவை பொறுத்து, ஏன்னா தசாநாதன் சுபத்துவம், புத்திநாதன் மட்டுமே பாவத்துவம். அப்போ கொஞ்சம் போராடினேன், ஆனால் கடுமையான இல்லை, ஓரளவுக்கு அதுலேருந்து விலகி வந்துட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை அந்த போராட்டத்தை கொடுத்தது யார் அப்படின்னா அந்த புத்திநாதன். அதுலேருந்து விலகி வர வைத்தது யார் அப்படின்னா அந்த தசாநாதனுடைய சுபத்துவம் லக்னாதிபதியுடைய வலுவும். அப்போ ஜென்ரலாகவே ஒரு ஜாதகத்தில் தசாநாதனும் புத்திநாதனும் ஆறெட்டாக இருக்கக்கூடிய அமைப்பில் தசாபுத்தி நடைமுறையில் போகிற காலகட்டத்தில் நம்ம கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். அதில் அந்த லக்னத்திற்கு அவயோகராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப கவனமாக இருக்கணும். உதாரணத்திற்கு சந்திரன் தசாநாதன் ஒருவர், சந்திரன் புத்திநாதனாக வர்றாரு, ரிஷப லக்னமாக இருக்குன்னு வச்சுங்களேன். ரிஷப லக்னத்துக்கு சந்திரன் நல்லவர் இல்லை, மாரகாதிபதி.
அல்லது தசை நடத்துகிறவர்கள் ஒருவர், ஆனால் புத்திநாதன் குருவாக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அட்டமாதிபதி ரிஷப லக்னத்துக்கு தசை நடத்தக்கூடியவர் யாரோ ஒருவர், ஆனால் புத்திநாதன் செவ்வாயாக இருக்கார். அதாவது தசாநாதனும் புத்திநாதனும் ஆறு எட்டாக இருக்காங்க, கன்னி லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். மிதுன லக்னமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக கவனம் செலுத்தணும். அப்போ நீங்கள் என்ன பாயிண்ட் வரணும் அப்படின்னா, புத்திநாதன் அந்த லக்னத்திற்கு அவயோகராக இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த காலகட்டம் இன்னும் கூடுதல் கவனம் செலுத்தணும். அதுவும் ஒருவேளை அவர் கடுமையான பாவத்தம் அடைந்திருந்தாலும் அப்போ அதிகப்படியான கவனத்தை அந்த காலகட்டத்தில் செலுத்தணும். அப்போ சஷ்டாஷ்டகம் எப்போது நன்மை செய்து சுபத்துவமான நிலையில் இருக்கும்போது சஷ்டாஷ்டகத்துக்கு பெரிய பாதிப்பு கிடையாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. திக்பலமாக ஸ்தான பலத்தோடு சுபத்துவமான நிலையில் இருக்கும்போது பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சஷ்டாஷ்டகம் எப்போது கெடுதல் செய்கின்றது? அந்த தசாநாதனும் பாதிக்கப்பட்டு புத்திநாதனும் பாதிக்கப்பட்டு லக்னாதிபதியும் பலமிழந்த நிலையில், லக்னாதிபதியும் லக்னம் லக்னாதிபதியும் பலமிழந்த நிலையில் இந்த இடத்துல வரக்கூடிய சஷ்டாஷ்டகம் மிக மிக அதிகப்படியான கவனத்தை செலுத்த வேண்டிய காலகட்டமாக அந்த காலகட்டம் இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. இது போன்ற இன்னும் நிறைய ஜோதிட தகவல்களை தொடர்ச்சியாக நம்முடைய கடவுள் அனுகிரக சேனலில் பதிவு செய்வோம். நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பிறருக்கும் பயன்படுத்த ஷேர் பண்ணுங்கள். என்னிடம் ஜாதகம் பார்க்க ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பர் மூலமாக வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம், வாழ்க பிரபஞ்சம்.